ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
சதுரங்க வேட்டை பாணியில் மோசடி, 40 லட்சத்துடன் எஸ்கேப், விருந்து கொடுத்தவர் சிக்கினார். கோவை சின்னியம்பாளையம் பகுதியில் தனியார் மண்டபத்தில் தகராறு நடப்பதாக பீளமேடு போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அங்கு சென்று விசாரித்தனர். சிங்கப்பூரில் வேலை வாங்கி தருவதாக 1 லட்சம் பணம் வாங்கி ஏமாற்றியது தெரியவந்தது. மோசடி செய்ததாக கூறப்படும் நபரை போலீசார் கைது செய்தனர். அவரிடம் 6,40,000 பறிமுதல் செய்யப்பட்டது. ஸ்டேஷனுக்கு அழைத்து சென்று விசாரித்தனர். விசாரணையில் தெரியவந்ததாவது: கைதான நபர் பரமக்குடியைச் சேர்ந்த பாரதி ராஜா கோவை வந்து கார் டிரைவராக வேலை பார்த்துள்ளார். அப்போது கோவையைச் சேர்ந்த செந்தில் அறிமுகமாகியுள்ளார். அவர் வெளிநாட்டில் வேலை தேடும் இளைஞர்களை குறிவைத்து லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம் என ஐடியா கூறியுள்ளார். இருவரும் கூட்டு சேர்ந்து சின்னியம்பாளையத்தில் இன்ஃபினிட்டி டிராவல்ஸ் என்ற கம்பெனியை தொடங்கினர். பின் ஆன்லைனில் வெளிநாடு வேலை தேடும் 500 பேரின் மொபைல் நம்பரை சேகரித்து அவர்களிடம் சிங்கப்பூரில் வேலை வாங்கி தருவதாக பேசினர். உண்மை என நம்பி 93 பேர் விண்ணப்பித்தனர். அவர்களிடம் பாரதி ராஜா பாஸ்போர்ட், கல்வி சான்று உள்ளிட்ட ஆவணங்களின் நகலை பெற்றுள்ளார். வேலைக்கு தேர்வாகிவிட்டதாகவும் ஆன்லைனில் ஏப்ரல் 1 இன்டர்வியூ, மே 1 தேதி சிங்கப்பூர் செல்ல வேண்டும் என கூறியுள்ளார். முதலில் 1 லட்சத்தை நேரில் வந்து செலுத்த வேண்டும், மீதி 2,75,000 2 வருட சம்பளத்தில் இருந்து பிடித்தம் செய்யப்படும் என்றும் கூறியுள்ளார். இதற்காக ஒரு தனியார் மண்டபத்தை வாடகைக்கு எடுத்து அழைப்பு விடுத்தனர். விண்ணப்பம் செய்த 93 பேரில் 46 பேர் வந்தனர். அவர்களுக்கு காலை மதிய உணவு வழங்கி கவனித்தனர். தொடர்ந்து 46 பேரும் 1 லட்சத்தை கட்டி ரசீது வாங்கினர். அந்த 46 பேருக்கும் போலி பணி ஆணை வழங்கப்பட்டுள்ளது. அதை சரிபார்த்து சந்தேகமடைந்த திண்டுக்கலைச் சேர்ந்த ஸ்ரீதர் தான் கொடுத்த பணத்தை திருப்பித் தருமாறு கேட்டுள்ளார். மற்றவர்களும் கேள்வி எழுப்ப பாரதி ராஜா கையும் களவுமாக மாட்டிக்கொண்டார். தகவல் அறிந்து மீதி பணத்துடன் தலைமறைவான செந்திலை தேடி வருகிறோம் என போலீசார் கூறியுள்ளனர்.
அண்ணாமலைக்கு நயினார் விடுத்த அன்பு வேண்டுகோள். சென்னை வானகரத்தில் நடந்த விழாவில் தமிழக பாஜகவின் புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டார். இதற்கான சான்றிதழை தேசிய பொதுச் செயலர் தருண் சுக், கிஷன் ரெட்டி உள்ளிட்டோர் அவரிடம் வழங்கினர். தொடர்ந்து பேசிய பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், அரசியலில் அண்ணாமலையின் செயல்பாடு தனித்துவமானது. அவர் புயல், நான் பொதிகை மலை தென்றல் என்றார்.
என் மண் என் மக்கள் யாத்திரையினுடைய மூலமாக தமிழகத்தினுடைய பட்டி தொட்டியெல்லாம், நடந்தே பயணம் செய்து இந்த கோபுரத்தை கட்டி முடித்தது மட்டுமல்ல, இப்பொழுது அது எல்லா கோபுரத்திற்கு மேலே கலசங்களையும் வைத்திருக்கிறார்கள் நமது அண்ணாமலை அவர்கள்.
இப்பொழுது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க வேலை அந்த கோபுரத்துக்கு கலசன் மேல வைத்திருக்கிறார்கள். கும்பாபிஷேகம் மட்டும்தான் நம்ம செய்யணும். அந்த கும்பாபிஷேகத்தை நம்ம எப்ப செய்ய போறோம்னா 2026 மே மாசம் நடக்கிற சட்டமன்ற தேர்தலில் அந்த கும்பாபிஷேகத்தை நாம் நடத்த போறோம். அந்த கும்பாபிஷேகம் நடைபெற போகிறதா, இல்லது திருச்செந்தூர் ஆரம்பிச்ச சூர சம்காரம் நடைபெற போகிறதா, யார் யாரெல்லாம் நாடாளு கொண்டிருக்கின்றவர்கள் காடாள போகிறார்களா என்பதையெல்லாம் இறைவன் தான் முடிவு செய்ய வேண்டும். அதே நேரத்தில் மதிப்புக்குரிய அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள், பணிவான வேண்டுகோள், பத்திரிகையாளர் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அண்ணாமலை அவர்கள் காலிலே செருப்பு இல்லாமல் இருக்கிறார். இனிமேல் அவர்கள் காலிலே செருப்பு போட வேண்டும். அண்ணாமலை ஏன் செருப்பு அணிய வேண்டும் சொன்னா, இந்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால்தான் செருப்பு அணிவேன் என்று சொன்னார். ஆட்சி மாற்றம் அடிகோல் நாட்டியது நேற்று உள்துறை அமித்ஷா அவர்கள் அடிக்கோல் நாட்டியிருக்கிறார்.
2 ரெய்டுக்கு பயந்து அதிமுகவை அடமானம் வைத்து விட்டார்கள். பழனிசாமியை வெளுத்த ஸ்டாலின். நேற்று சென்னை வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியை உறுதி செய்து அறிவித்தார். இந்நிலையில் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி என்பது தோல்வி கூட்டணி என முதல்வர் ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். தமிழக மக்கள் அவர்களுக்கு தொடர் தோல்வியை கொடுத்திருந்தும் இதே தோல்வி கூட்டணியை மீண்டும் உருவாக்கியிருக்கிறார் அமித்ஷா. சென்னையில் நேற்று அவர் அளித்த பேட்டி அவரது பதவிக்கு தகுதியானதாக இல்லை. திமுகவையும் திமுக அரசையும் என்னையும் விமர்சிக்க மட்டுமே அந்த பத்திரிகையாளர் சந்திப்பை அமித்ஷா பயன்படுத்தியிருக்கிறார் என்பதை பார்த்தவர்கள் அறிவார்கள். உள்துறை அமைச்சகத்தை கையில் வைத்திருக்கும் ஓர் அமைச்சர் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு என்று வாய்க்கு வந்தபடி பேசியிருப்பது கடும் கண்டனத்துக்கு உரியது. இது மணிப்பூர் அல்ல, தமிழகம்தான் என்பதை உள்துறை அமைச்சருக்கு நினைவூட்டுகிறேன். 1.5 ஆண்டுகளாக 250 பேர் படுகொலை செய்யப்பட்ட மாநிலத்தை பாரதிய ஜனதா ஆண்டது. அங்கே போய் அமைதியை நிலைநாட்ட முடியாத உள்துறை அமைச்சர் அமைதியான மாநிலத்துக்குள் வந்து அமைதியை குலைக்க பார்க்கிறார். சட்டம் ஒழுங்கு மோசம் என்று பொறுப்பற்ற வகையில் பீதியை கிளப்பிச் சென்றிருக்கிறார். அதிமுகவுடன் கூட்டணி என்று அறிவித்த மேடையில் ஊழலை பற்றி அவர் பேசியதை பார்த்து தமிழக மக்கள் சிரிக்கவே செய்வார்கள். ஊழலுக்காக 2 முறை முதல்வர் பதவியை விட்டு விலக வைக்கப்பட்டவர் ஜெயலலிதா. சொத்து குவிப்பு வழக்கில் 4 ஆண்டு சிறை தண்டனையும் பெற்றவர். அவரது கட்சியுடன் கூட்டணி வைக்கும் போது ஊழல் என்பது பேச தகுதியான வார்த்தையா? இன்றைய அதிமுக பொறுப்பாளர்களின் உறவினர் குடும்பங்களை சுற்றியும் மத்திய புலனாய்வு அமைப்புகள் 2 சோதனைகள் நடத்தியதையும் அதிலிருந்து தப்பித்துக் கொள்ள பாரதிய ஜனதா தலைமையை நோக்கி அவர்கள் ஓடி வந்ததையும் அதையே நிபந்தனையாக வைத்து கூட்டணியை உறுதி செய்ததையும் உணராதவர்கள் அல்ல தமிழக மக்கள். 2 ரெய்டுகள் நடந்தவுடன் அதிமுகவை அடமானம் வைத்திருப்பவர்கள் அடுத்து தமிழகத்தை அடமானம் வைக்க துடிக்கிறார்கள். பதவி மோகத்தில் தமிழகத்தின் சுயமரியாதையை, தமிழக உரிமைகளை டெல்லியிடம் அடமானம் வைத்து தமிழகத்தை பாழாக்கியவர்தான் பழனிசாமி என்பதை யாரும் மறக்கவில்லை. பழைய கொத்தடிமை கூடாரமான அதிமுகவின் தலைமையை மிரட்டி பணிய வைத்து தன்னுடைய சதித்திட்டங்களை பாரதிய ஜனதா நிறைவேற்ற பார்க்கிறது.
பாரதிய ஜனதா தனியாக வந்தாலும் எவர் துணையோடு வந்தாலும் தமிழக மக்கள் தக்க பாடம் புகட்ட காத்திருக்கிறார்கள். சுயமரியாதையின்றி டெல்லியில் மண்டியிட்டு தமிழகத்தை அடகு வைக்கும் துரோக கூட்டத்திற்கு தமிழக மக்கள் சரியான பதில் கொடுப்பார்கள்.
படம் ஓட்டியது போதும், ரீல் முடிஞ்சு போச்சு, இங்கேயே பாதுகாப்பு இல்ல, மணிப்பூருக்கு போயிட்டாரு. அதிமுக பாஜக கூட்டணி நேற்று உறுதியான நிலையில் திமுக செய்த வரலாற்று பிழைகள் இந்த கூட்டணி மூலம் திருத்தி எழுதப்படும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி கூறியிருந்தார். தமிழக நலனுக்கான குறைந்தபட்ச செயல் திட்டம் இருக்கும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அறிவித்து இருந்ததையும் அவர் சுட்டிக்காட்டினார். அதிமுக கூட்டணியை விமர்சித்த முதல்வர் ஸ்டாலின், 2 ரெய்டுகளுக்கு பயந்து அதிமுகவை அடமானம் வைத்து விட்டார்கள், அடுத்து தமிழகத்தை அடமானம் வைக்கப் போகிறார்களா என கேட்டார். குறைந்தபட்ச செயல் திட்டம் என்று சொல்கிறீர்களே, அதில் மாநில உரிமை, மொழியுரிமை, நீட் விலக்கு, தொகுதி மறுவரையறை இடம்பெறுமா? மணிப்பூரில் அமைதியை நிலைநாட்ட முடியாத உள்துறை அமைச்சர் அமைதியான தமிழகத்தை பற்றி பேசலாமா என்று ஸ்டாலின் கேட்டிருந்தார். அவருக்கு பழனிசாமி பதிலளித்துள்ளார். அவரது அறிக்கை: மணிப்பூர் மீது இருக்கும் அக்கறை துளியாவது தமிழக மக்கள் மீது, குறிப்பாக பெண்கள் மீது இருந்ததா? அவர்கள் பாதுகாப்பை குழி தோண்டி புதைத்த ஸ்டாலினுக்கு சட்டம் ஒழுங்கு பற்றி பேச அருகதை இல்லை. நீட் தேர்வை அறிமுகம் செய்தது யார்? அதை சுப்ரீம் கோர்ட் வரை சென்று வாதாடி நிலைபெற செய்தது எந்த கூட்டணி? இதற்கெல்லாம் பதில் சொல்லிவிட்டு நீட் பற்றி பேசுங்கள். ஸ்டாலின் ஓட்டிய திரைப்பட ரீல் முடியும் நேரம் வந்துவிட்டது. அதிமுக ஒருபோதும் மாநில உரிமையை விட்டு தராது. காவிரி உரிமையை பெங்களூருவிலும் முல்லை பெரியாறு அணை உரிமையை திருவனந்தபுரத்திலும் அடகு வைத்த ஸ்டாலின் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்று பழனிசாமி கூறியுள்ளார். பலரின் மனம் புண்படும்படி தகாத கருத்தை பேசிட்டேன், எச்சரித்த கட்சி தலைமை பொன்முடி மன்னிப்பு. சமீபத்தில் விழுப்புரத்தில் நடந்த நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் பொன்முடி, சைவம் வைணவத்தை விலை மாதருடன் தொடர்புபடுத்தி படு ஆபாசமாகவும் கொச்சையாகவும் பேசினார். இதற்கு பல்வேறு தரப்பினரும் கண்டனம் தெரிவித்தனர். எதிர்க்கட்சிகள் மட்டுமின்றி திமுகவுக்கு உள்ளும் பொன்முடிக்கு கண்டனங்கள் எழுந்தன. இதனால் பொன்முடி வகித்த திமுக துணை பொதுச் செயலாளர் பதவியை பறித்து திருச்சி சிவாவுக்கு கொடுத்தார் முதல்வர் ஸ்டாலின். பொன்முடியின் அமைச்சர் பதவியையும் பறிக்க வேண்டும் என்று எதிர்ப்புகள் வந்தன. இதனிடையே ஸ்டாலினை பொன்முடி சந்தித்து சர்ச்சை தொடர்பாக விளக்கம் அளித்திருக்கிறார். தேர்தல் நெருங்கும் நிலையில் கட்சி பெயரை கெடுக்கும் வகையில் ஏன் நடந்து கொள்கிறீர்கள் என ஸ்டாலின் அவரை கண்டித்து எச்சரித்ததாக கூறப்படுகிறது. இச்சூழலில் தமது ஆபாச பேச்சுக்கு பொன்முடி மன்னிப்பு கேட்டிருக்கிறார். அவரது அறிக்கை: தகாத பொருளில் தவறான சொற்களை பயன்படுத்தி நான் பேசிய பேச்சுக்கு மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டுக் கொள்கிறேன். இந்த தகாத கருத்தை நான் பேசியது குறித்து உடனடியாக மனப்பூர்வமாக வருந்தினேன். நீண்ட காலம் பொது வாழ்க்கையில் உள்ள எனக்கு இதுபோன்ற தடுமாற்றம் ஏற்பட்டது குறித்து நான் மிகவும் வருந்துகிறேன். பலருடைய மனதை புண்படுத்தும் வகையில் இப்பேச்சு அமைந்துவிட்டது குறித்தும் அவர்கள் தலைகுனியும் சூழல் ஏற்பட்டது குறித்தும் நான் மிகவும் மனம் வருந்துகிறேன்.
மனம் புண்பட்ட அனைவரிடமும் நான் பேசிய பேச்சுக்கு மீண்டும் மீண்டும் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என பொன்முடி தெரிவித்துள்ளார். பொன்முடி இப்படி சர்ச்சைக்குரிய வகையில் பேசுவது புதிதல்ல. கடந்த காலங்களிலும் பலமுறை இதுபோல் பேசி சிக்கியது நினைவிருக்கலாம்.
வெப்பம் அதிகரிக்கும், வானிலை மையம் எச்சரிக்கை. சென்னை வானிலை மைய இயக்குநர் செந்தாமரை கண்ணன் வெளியிட்ட அறிக்கையில் கூறியுள்ளதாவது: மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக 12ஆம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்யக்கூடும். நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல் மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் ஏப்ரல் 18 வரை லேசானது முதல் மிதமான மழையும் பெய்யக்கூடும். அதேபோல் இன்று முதல் 14ஆம் தேதி வரை தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலை ஒரு சில இடங்களில் 2லிருந்து 3 டிகிரி செல்சியஸ் இயல்பை விட அதிகமாக இருக்கலாம். ஒரு சில இடங்களில் அதிக வெப்பநிலை காரணமாக அசௌகரியம் ஏற்படலாம். சென்னையை பொறுத்தவரை அதிகபட்ச வெப்பநிலை 37 முதல் 38 டிகிரி செல்சியஸை ஒட்டியும், குறைந்தபட்ச வெப்பநிலை 27 முதல் 28 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.